தூத்துக்குடியில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் இஸ்லாமியர்கள் அன்பு சகோதரத்துவம் உலக அமைதி வேண்டி ஜாமியா பள்ளி தலைமை இமாம் அப்துல் அலிம் தலைமையில் இமாம் சதக்கத்துல்லா நடத்திய சிறப்பு தொழுகை ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு.
الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. صراط المستقيم. صراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين.
இறைத்தூதர் இப்ராஹிமின் தியாகத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படுவது தியாகத் திருநாளாம் பக்ரீத் பண்டிகை. இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலிம் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா அன்பு சகோதரத்துவம் உலக அமைதி வேண்டியும் பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் வேண்டியும் காசா மக்கள் நலம் பெற வேண்டியும் சிறப்பு துஆ செய்தார். தியாகத் திருநாளாம் பக்ரீத் திருநாள் குறித்து தமிழ்நாடு ஜமாத்துல் உலாமா சபை பொருளாளரும் தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜிமான முஜிபுர் ரஹ்மான் பேசினார். தொழுகைக்கு பின்பு ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரக்காயர், துணைத் தலைவர் ஷாகுல் ஷிராஜுதீன், செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், பொருளாளர் மூசா, கிரசண்ட் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் ஏ கே மைதீன், அரபிக் கல்லூரி நிர்வாக சபை தலைவர் நவரங் ஷஹாபுதீன், அமீர் பில்டர்ஸ் காதர், அரபி சமூக ஆர்வலர்கள் கிதர் பிஸ்மி, ஜாசி பில்டர்ஸ் ஜாகிர் ஹுசேன், சமூக ஆர்வலர் சம்சுதீன், கிதர் பிஸ்மி, H M Meerasa, Jabir, Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile Mohammed Kutty, வழக்கறிஞர் அஜீஸ், நூர்தீன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கினர். இதில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு தர்மம் செய்கின்றனர்.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
المستقيم صراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين. واليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح وماء مسكوب مرفوعة. إنا أنشأناهن فجعلناهن عربا أترابا لأصحاب اليمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. اهدنا الصراط الذين أنعمت عليهم غير المغضوب لا بارد ولا كريم. إنهم وكانوا يصرون على الحنث العظيم. أئنا لمبعوثون الأولون. قل إن ميقات يوم معلوم. أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله ورحمة الله. الله أكبر. الله الله أكبر. الله أكبر كبيرا والحمد لله.
الله إليه. وقال أيضا: فلما أسلم وتله للجبين. قال نبينا صلى الله عليه وسلم: أيها الإخوان الكرام، تفكروا في هذه الآيات والحديث واعتبروا يا أولي الأبصار.
இங்கே இங்கே பாருங்க ரெண்டு சொல்லுங்க பாய்.
இன்றைய தினம் இந்தியா உள்ளிட்ட ஆசிய கண்டத்தில் இருக்கிற இன்னும் உலகத்தில் பல்வேறுபட்ட நாடுகளில் ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகிற பக்ரீத் திருநாள் மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் உலகம் முழுவதும் வாழ்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் ஈதுல் அல்ஹா பெருநாள் பக்ரீத் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்று தியாக திருநாளாம் பக்ரீத் பெருநாளை சிறப்பு கொண்டாட இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபையின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய தினம் ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இஸ்லாமியர்களை உலக உலக மக்களை வழிநடத்துவதற்காக வேண்டி இறைவனால் அனுப்பப்பட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட கிறிஸ்தவர்களும் யூதர்களும் இஸ்லாமியர்களும் கொண்டாடி கொண்டு இருக்கிற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு தியாகத்தின் வெளிப்பாடாகத்தான் இந்த பக்ரீத் பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இது அதிகமான பணிகளை அதிகமான எல்லாருமே வீட்டுக்கு குர்பானி கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் இரண்டே இரண்டு மட்டும் சொல்லிக் கொண்டு என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நம்முடைய மாவட்ட அரசு காட்சி
இறைவனுக்காக வேண்டி தன் வாழ்க்கையில் எண்ணற்ற சோதனைகளை தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் சித்தம் செய்து கொண்டார்கள்.
ராஜாக்கள் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் சகோதரர்கள், என்ன காரணத்துக்காக நம்ம மரணிக்கிறோம், என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியாம பச்சிளம் குழந்தைகள்,
தன் உடலை இறைவனுக்காக வேண்டி தியாகம் செய்தார்கள், தயார் கொடுப்பதற்கு முன் வந்தார்கள். தன் மனைவி மக்களை இறைவனுடைய பாதையிலே அவர்களை பிரிந்து வாழ்வதற்கு தன்னை தியாகம் செய்தார்கள்.
கொடுமைக்கார இஸ்ரேலியர்கள் சிறுவர்களையும் குறிவைத்தே தாக்குகிறார்.
இப்படி பல்வேறுபட்ட தியாகத்திற்கு சொந்தக்காரராக வாழ்ந்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஏன்னா குழந்தைகள் வளர்ந்துடக்கூடாது, பின்னாடி நம்ம
அவருடைய தியாகம் தான் இன்று உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் பக்ரீத் நாளில் கொண்டாடி அவர்கள் கொடுத்த அந்த குர்பானை நினைவு கூறுவதற்காக வேண்டி தங்களால் முடிந்த குர்பானிகளை ஆடு மாடு ஒட்டகங்களை அவர்கள் குர்பானி கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு உணவருந்தி தங்களுடைய அந்த சந்தோஷத்தை பிற மக்களோடு, அதில் குறிப்பாக இஸ்லாமியர்களை தாண்டி சமுதாய சமுதாய சம சமயத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் அந்த உணவுகளையும் விருந்தியும் கொடுத்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த குழந்தைகள் சிறியவர்கள் தான் எதுவுமே அறியாத பாலகர்கள் இந்த மாதிரி நம்ம செய்ய முடியுது. இந்த இடத்துல அனைத்தும் அவங்களுக்காக துவா கேட்பாங்க. ஜாமியா பள்ளிவாசல் கலந்து ஒரு நாள் நோன்பு இருந்து அவங்களுக்காக நாம் துவா செய்வோம். துவாவை பத்தி எதுவும் கிடையாது.
இந்த நல்ல நாளில் உலகம் முழுவதும் சுபிட்சமாக சந்தோஷமாக சமாதானம் நிலவ நான் பிரார்த்தனை செய்து முடிவு செய்கிறேன்.
அதனால துவா செய்வோம். இந்த இனிய நாள் தியாக திருநாள் இன்று நமக்கு.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.